Aadhaar card.
ஒரு நபர் ஆதாரில் தவறான தகவலை கொடுத்தாலோ அல்லது அதை தவறாக பயன்படுத்தினாலோ. அது சட்டப்பூர்வ குற்றமாகும் மேலும் சிறைத்தண்டனை விதிக்கப்படலாம் என்பது உங்களுக்கு தெரியுமா. இது தொடர்பான அனைத்து விவரங்களையும் தெரிந்து கொள்ளுங்கள். ஆதார் அட்டை என்பது இந்திய குடிமக்களுக்கு மிக முக்கியமான ஆவணமாகும். ஆதார் என்பது இந்திய அரசின் ஒரு முக்கியமான அடையாள அமைப்பாகும். இது வங்கி சிம் கார்டுகள் ரேஷன் மானியம் வரி தாக்கல் மற்றும் அரசு சேவைகளை அணுகுவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் ஒருவர் ஆதாரில் தவறான தகவலைக் கொடுத்தாலோ அல்லது அதை தவறாக பயன்படுத்தினாலோ. அது சட்டப்பூர்வ குற்றமாகும் மேலும் அவருக்கு சிறைத்தண்டனை விதிக்கப்படலாம். ஆதாரில் தவறான தகவல். ஒருவர் தனது ஆதார் அட்டையில் வேண்டுமென்றே தவறான பெயர் முகவரி பிறந்த தேதி. மொபைல் எண் அல்லது பிற தனிப்பட்ட தகவல்களை பதிவு செய்தால். அது ஒரு கடுமையான குற்றமாகும். இது தவிர யாராவது வேறொருவரின் அடையாளத்தை தவறாகப் பயன்படுத்தினால் அல்லது போலி ஆவணங்களின் உதவியுடன் ஆதாரைப் பெற முயற்சித்தால். அவர் இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்தால் UIDAI சட்ட நடவடிக்கையை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். வேறொருவரின் ஆதார் எண் அல்லது பயோமெட்ரிக் தரவை யாராவது பயன்படுத்தும்போது இந்த குற்றம் இன்னும் தீவிரமடைகிறது. ஆதாரில் தவறான விவரங்கள் இருந்தால் இந்த பிரிவுகளை பயன்படுத்தலாம். ஆதார் சட்டம் 2016 மற்றும் ஐடி சட்டம் இரண்டின் கீழும். ஆதாரை தவறாக பயன்படுத்துவதற்கான தண்டனைக்கு ஒரு விதி உள்ளது. பிரிவு 38 ஒருவர் தெரிந்தே வேறொருவரின் ஆதாரை பயன்படுத்தினால். ரூ. 10,000 முதல் ரூ. 1,00,000 வரை அபராதமும் 3 ஆண்டுகள் வரை சிறைத்தண்டனையும் விதிக்கப்படும். பிரிவு 39 அனுமதியின்றி யாராவது ஆதார் தகவல்களைச் சேகரித்தாலோ அல்லது பகிர்ந்து கொண்டாலோ. 3 ஆண்டுகள் வரை சிறைத்தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படும். இதைத் தவிர்க்கவும். 1. வேறொருவரின் ஆதாரை பயன்படுத்த வேண்டாம். 2. ஆன்லைன் அல்லது ஆஃப்லைன் படிவங்களில் தவறான தகவல்களை நிரப்ப வேண்டாம். 3. போலி ஆவணங்களின் உதவியுடன் ஆதாரை பெற முயற்சிக்காதீர்கள். 4. வேறொருவரின் ஆதார் நகலை பதிவிறக்கம் செய்யவோ பயன்படுத்தவோ வேண்டாம். 5. எந்தவொரு அங்கீகரிக்கப்படாத வலைத்தளம் அல்லது நபருக்கும் ஆதார் விவரங்களை வழங்க வேண்டாம். ஆதார் தொடர்பான மோசடியை எவ்வாறு தவிர்ப்பது. ஒரு சாதாரண குடிமகனாக நமது ஆதார் அட்டையின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். அவ்வப்போது UIDAI வலைத்தளத்தை பார்வையிடுவதன் மூலமோ அல்லது எம் ஆதார் செயலி மூலமாகவோ ஆதார் விவரங்களைச் சரிபார்த்து கொள்ள வேண்டும்.
மேலும் உங்கள் மொபைல் எண் ஆதாருடன் இணைக்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இதன் மூலம் ஆதாரில் செய்யப்பட்ட எந்த மாற்றத்தையும் உடனடியாகப் பெறலாம். ஏதேனும் முறைகேடு நடந்ததாக நீங்கள் சந்தேகித்தால். UIDAI உதவி எண் 1947 ஐ அழைக்கவும் அல்லது help@uidai.gov.in என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு மின்னஞ்சல் அனுப்பவும். ஆதார் அட்டை என்பது வெறும் ஆவணம் அல்ல. ஆனால் வங்கி, சுகாதாரம், கல்வி மற்றும் அரசாங்க சலுகைகள் போன்ற உங்கள் பல தேவைகளுடன் இணைக்கப்பட்ட டிஜிட்டல் அடையாளம் ஆகும்.